வீரமணி சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாப்புல. என்னன்னு சொன்னா, பொள்ளாச்சி சம்பவத்துக்கு முழு காரணம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிக்கிறாப்புல. என்ன காரணம்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் அந்த காலத்தில் வந்து பெண்களை வந்து கேலி பண்ணாப்புல, கிண்டல் பண்ணாப்புல அப்படின்னு வீரமணி சொல்லிக்கிறாப்புல. இவனை போல் ஒரு முட்டாளை பார்க்கவே முடியாது. கடைந்தெடுத்த அயோக்கியன் அப்படின்னு சொன்னால் வீரமணி தான். கொள்கையில் தெளிவாக இருங்கடா, ஏன்டா முட்டாள்தனமாக இருக்கிறீங்க? கடவுள் இருக்காருன்னு சொன்னால் இருக்கிறத நம்புங்க, அதை ஒத்துக்குங்க. இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு மறுங்க. உன் கொள்கையிலேயே நீ முட்டாள்தனமாக இருக்கிற, கடவுள் இல்லைன்னு சொல்கிற, கிருஷ்ணர் கற்பனைன்னு சொல்கிற, ராமர் கற்பனைன்னு சொல்கிற, பகவத்கீதை கற்பனைங்கிற, எல்லாம் கற்பனை, எல்லாமே கற்பனைன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிற, கிருஷ்ண பரமாத்மா தான் இதுக்கெல்லாம் முன்னோடி அப்படின்னு சொல்கிற. ஏன் இவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கிற? உன்ன மாதிரி அயோக்கியம் வேறு எங்கேயுமே இருக்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த நீ. முட்டாள்களுடைய மூடர்களுடைய கூட்டம் தான் நீங்கள் அப்படிங்கிறதுக்கு இதுதான். ஈவேரா போன்ற அடிவருடிகள் என்றைக்கும் கொள்கையில் பிடிப்போடு இருக்க மாட்டாங்க. அது ஒரு முட்டாள்கள் கூட்டம்தான் திராவிடகழகம் அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒத்துக்குவோம். என்னன்னு சொன்னா, நீ ராமரோ கிருஷ்ணரோ இருக்கிறாருன்னு ஒத்துக்கிட்டேன்னு சொன்னால் அதுக்கான நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். உதாரணமாக கிருஷ்ணர் தான் பெண்களை எல்லாம் கேலி பண்ணாப்புல, கிண்டல் பண்ணாப்புல, அதனால அவர் வந்து ஈவ்டீசிங் கேஸில் புக் பண்ணணுமாமா. அவர் பண்ண முடியுமா? எந்த வயசில் பண்ண முடியும்? அவர் வந்து பிருந்தாவனத்தில் இருந்த காலம் 7 வயசு வரைக்கும் தான் அவர் பிருந்தாவனத்தில் இருக்கிறார். 7 வயசு வரைக்கும் தான் இருக்கிறாப்புல. 7 வயசுல தான் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் கூட குழந்தை கூட எல்லாருமே ஆடி பாடி சந்தோஷமா இது பண்ணுறாப்புல. அந்த 7 வயசு குழந்தைக்கு காமம் வந்துருச்சு, பெண்களை கிண்டல் பண்ணாப்புல அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வை ஈவேராவனுடைய பார்வை தான் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஒரு 7 வயசு குழந்தை இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாப்புல. ஒருவேளை ஈவேரா வேணா 7 வயசுல அவங்க அம்மாவோடையோ அப்பாவோடையோ இல்லை சகோதரி கூடயோ சகோதரன் கூடயோ தவறாக நடந்திருக்கலாம். அதனால நீ அதை நினைச்சிட்டு நீ இந்த மாதிரி சொல்லாத. எங்களோட கிருஷ்ண பரமாத்மா 7 வயசுல அது முடிஞ்சதுக்கு அப்புறம் துவாரகைக்கு வர்றாரு. இதுதான் எங்களுடைய வரலாறு. ஆனால் நீ என்ன சொல்ற, 7 வயசுலேயே அவர் மேலே ஈவ்டீசிங் போடணும்னு. எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம், முட்டாள்தனம், மூடத்தனம். 7 வயசு குழந்தை இந்த மாதிரி பண்ணிச்சாமா அப்படின்னு. 7 வயசுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை முறையே மாறுது. அவர் முழுக்க முழுக்க போர்க்களம் போர்க்களம் போர்க்களம்னு இது பண்ணிட்டு இருக்கிறாப்புல அங்கே. அதை விட்டு போட்டு 7 வயசுலேயே கிருஷ்ண பரமாத்மா இது பண்ணிட்டாப்புல. அதனால அவர் மேலே கேஸ் போடணுமாமா. முதல் முதலாக இன்னைக்கு சமூக நீதி காலத்தில் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்தில் முதல் முதலாக ஈவ்டீசிங் கேஸ் போடணும்னா ஈவேரா மேலே தான் போடணும். ஆமாம், யார் இது பண்ணாப்புல? தன்னுடைய பொண்டாட்டி நாகம்மாவையே கோயிலுக்கு போகும்போது வெளியே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ரவுடிகளை வச்சு ஈவ்டீசிங் பண்ணானா இல்லையா? அப்போ யார் மேலே கேஸ் போடுறது? ஈவேரா மேலே முட்டுக்கு முட்டி தட்டி போட்டிருக்கோம். ஏன் போடல? செத்து போயிட்டா இல்லையா? கேட்குறானுங்க, காவி கூட்டங்கள் ஈவேராவுடைய முடியும் கூட பிடுங்க முடியாது. செத்து போனவனோட முடி நாங்கள் எதுக்கடா பிடுங்கணும்? நீ வேணா பிடிங்கிக்கோ, என்ன அவனோட முடியை பிடுங்க, அவனோட முடி என்ன இதா பிடுங்கறக்கு? வர சொல்கிறேன், நாங்கள் பிடுங்குறோம், நாங்கள் பிடுங்குறோமா இல்லையான்னு அவன் வர சொல்லு. அவன் தான் செத்து போயிட்டானே கூப்பிட்டான், நீ தானே எழுதியிருக்கிற, என்ன சொல்லியிருக்கிற, முடியை பிடுங்க முடியுமா அப்படின்னு கேட்குற இல்லை, அவனை வர சொல்லு, நீயே போய் அவன் எங்கே இருக்கிறான்னு கூப்பிட்டு வா, பிடுங்குறமா இல்லையான்னு நாங்கள் காட்டுறோம். புரிஞ்சா? எங்களால் பிடுங்க முடியுமா பிடுங்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணுற, கிருஷ்ண பரமாத்மா மேலே கேஸ் போடணும், தாராளமாக போடு. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட போகணும் இல்லையா? நீ கேஸ் போடுறதுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிவிட்டு நீ போகணும். நீ போகிறதுக்கு என்ன வழி? அதாவது எங்களோட ஹிந்து தர்மத்தில் இருக்குது, இறந்து போனால் மோட்சம், கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கலாம், சிவபெருமானை பார்க்கலாம். செத்து போயிருடா நாயே, நீ எதுக்கு உயிரோடு இருந்துட்டு இருக்கிற? எஃப்ஐஆர் காப்பி வாங்கிக்கோ, எந்த ஸ்டேஷனில் இது பண்ணுறியோ அந்த எஃப்ஐஆர் வாங்கிட்டு நேராக போ. இந்த மாதிரி உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கிற, நீங்கள் அதனால் நீங்கள் இதாகணும், கோர்ட்டில் இதாகணும். அவரை பார்த்தேன்னா, நீ தானே சொன்ன அவர் கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு, அவரை நீ பார்த்தேன்னா அந்த எஃப்ஐஆர் காப்பி கொடுத்துட்டு நீ முடிஞ்சவா, சரியா? இல்லைன்னா கடந்தெடுத்த முட்டாள் அயோக்கியன் திராவிட கழகத்தை சேர்ந்த அத்தனை பேர், அதுக்கு நீ தான் தளபதி. இந்த முட்டாள்கள் கூட்டத்துக்கு நீ தான் தளபதி.